Hi guys, America ஈரானோட நியூக்ளியர் பேஸை அட்டாக் பண்ணதுக்கப்புறம் iran எப்படி ரியாக்ட் பண்ணியிருக்காங்க, அது எவ்வளோ பெரிய இம்பேக்ட்லாம் கொடுத்துருக்குங்கிற பற்றி இந்த வீடியோ நம்ம பார்க்கலாம். Let's get into the video. Before that, first time நம்ம சேனல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Do support. I post more than 100 plus videos. எல்லாமே day to day updated facts and day to day contents. So please just go through it and follow and subscribe me. Thank you. Okay, now let's get into the video. அதாவது israel உக்கும் ஈரானுக்கும் பிரச்சனை. america உள்ளே வந்து ஈரானோட 3 நியூக்ளியர் பேசஸை அட்டாக் பண்ணாங்க. ஓகேங்களா? ஃபஸ்ட்டு ஈரானோட 3 நியூக்ளியர் பேஸை அட்டாக் பண்ணதா சொல்லி ட்ரம்ப்பே வந்து அறிவிச்சிருக்காரு. ஸோ இதுக்கு பதிலுக்கு iran என்ன பண்ணியிருக்காங்கன்னா, டேரெக்டாக america மக்களை அடிக்க முடியாது. ஸோ அமெரிக்காவையும் தொட முடியாது, america பூந்து அடிக்க முடியாது, அதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஸோ இப்போது iran வந்து எப்படி ரியாக்ட் பண்ணுவான்னா, israel ஆல் தானே america உள்ளே வந்தான்னு சொல்லி israel ஐ திரும்ப அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிட்டான். ஓகேங்களா? israel ஓட hospitals, airports, Tel Aviv region, so இது எல்லாத்தையுமே கான்சன்ட்ரேட் பண்ணி ஃபுல்லாக அடிக்க ஆரம்பிச்சிட்டான். ஓகேங்களா? இது ஃபஸ்ட்டு. அண்ட் ஆல்சோ ட்ரம்ப் வந்து நாங்கள் வந்து 3 நியூக்ளியர் பேஸை அழிச்சிட்டோம்னு சொல்லி அறிவிச்சிட்டார் பப்ளிக்காக. பட் iran என்ன பண்ணியிருக்கிறான்னா, நீ என்னை அடிப்பேன்னு தெரியும், அதனால தான் நீங்கள் அடிக்கிறதுக்கு 2 நாள் 3 நாள் முன்னாடியே எங்கள் nuclear weapons and nuclear things, important things எல்லாத்தையுமே நாங்கள் வந்து வேறு பிளேஸுக்கு ஷிஃப்ட் பண்ணிட்டோம், பூமிக்கு அடியில் வச்சிட்டோம். Which means பூமிக்கு அடியிலனா எந்த மிசைலாக இருந்தாலுமே, நாட் பெரிய மிசைல்ஸ் லைக் இந்த நியூக்ளியர் வெப்பன்ஸ் அந்த மாதிரி இல்லாமல் நார்மல் அட்டாக் பண்ணுற பேலிஸ்டிக் மிசைல்ஸாக இருக்கட்டும், ட்ரோன் அட்டாக்ஸாக இருக்கட்டும், ஸ்மாலர் டு பிக் ட்ரோன்ஸ் எதுவாக இருந்தாலுமே லைக் அது மேலே இருக்க பில்டிங் அண்ட் அவுட்டர் சர்ஃபேஸை தான் டார்கெட் பண்ணி தவிர பூமியை பொளந்து பூமிக்குள்ளே இருக்கிற பங்கரையோ அந்த அண்டர் கிரவுண்டில் இருக்கிறதையோ அடிக்காது. Because that's why that's safest place. ஓகேங்களா? நான் எல்லா வெப்பன்ஸுக்கும் சொல்ல சம்திங். ஸோ அங்கே பதுக்கி வச்சிட்டோன்ற மாதிரி iran வந்து அறிவிச்சிட்டாங்க. இதை வந்து இஸ்ரேல்காரன் முன்கூட்டியே வந்து ஒரு இன்டெலிஜென்ஸ் ரிப்போர்ட் மாதிரி கொடுத்துருக்காங்க. பட் எப்படி இஸ்ரேலால் இப்படிலாம் இன்டெலிஜென்ஸ் ரிப்போர்ட் கொடுக்க முடியும்னே தெரில. ஸோ it was so accurate. ஓகேங்களா? ஃபஸ்ட்டு இது நடந்திருக்குதா? ஸோ இப்போது iran வந்து ஒரு தாகத்தை தீர்த்துட்டான். அதாவது இஸ்ரேலை அட்டாக் பண்ணி ஒரு தாகத்தை தீர்த்துட்டான். ஆனால் நம்மளை அடித்த அமெரிக்காவை சும்மா விடக்கூடாதுன்னு என்ன பண்ணியிருக்கிறான்னா, qatar இல் இருக்கிற யூஎஸோட மிலிட்ரி பேஸை டார்கெட் பண்ணி அடிச்சிட்டான். எஸ், 19 மிசைல்ஸ் லான்ச் பண்ணியிருக்காங்க qatar இல் இருக்கிற யூஎஸோட மிலிட்ரி பேஸ். அதில் 18 வந்து டோம் வச்சு ஏர்லேயே வந்து தடுத்துட்டாங்க. ஒரு மிசைல் மட்டும் டேரெக்டாக மிலிட்ரி பேஸ்லேயே அட்டாக் ஆகிருக்குது. அது ஒன்றும் பெரிய இம்பேக்ட் ஆகலை. ஏன் இம்பேக்ட் ஆகலை அப்படின்னா, iran ஒரு விஷயம் தான் நல்லவன். iran We can't judge anyone. But இந்த விஷயத்தில் iran வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, iran வந்து முன்கூட்டியே ட்ரம்ப்புக்கும் சாரி america வுக்கு இந்த மாதிரி ஒரு ரிப்போர்ட் கொடுத்துருக்காங்க. நாங்கள் வந்து உங்கள் ஏர்பேஸை அடிக்க போகிறோம் அப்படின்ற மாதிரி சொல்லி ரிப்போர்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ that American கவர்மெண்ட்டும் அங்கே இருக்கிற சோல்ஜர்ஸை வந்து வெக்கேட் பண்ணியிருக்காங்க. ஸோ அங்கே எந்த ஹியூமனுமே இறக்கலை. அதாவது iran america பேஸை தாக்குனதில் எந்த ஹியூமனுமே இறங்கலை, ஸோ இறந்து போகல. ஓகேங்களா? ஸோ இந்த america தாக்குனது வந்து doha ல வரைக்கும் இம்பேக்ட் இருந்திருக்குது. qatar இல் அட்டாக் பண்ணது, அமெரிக்கன் பேஸ் அட்டாக் பண்ணது வந்து doha ல வரைக்கும் இம்பேக்ட் இருந்திருக்குது. ஸோ doha ல இருக்கவங்களாம் சத்தம் கேட்குது, அந்த இம்பேக்ட் இருந்திருக்குது. ஓகேங்களா? இப்போது america அடித்தாச்சு, israel அடித்தாச்சு. ஸோ இப்போது வந்து ஈரானுக்கு கொஞ்சம் கோவம் தெரிஞ்சதும் ட்ரம்ப் என்ன பண்ணியிருக்காருன்னா ceasefire போட்டார். So ceasefire between Iran and Israel, ரெண்டு நாட்டுக்கும் ceasefire போட்டாங்க. சீஸ்ஃபயர்னால் we all know that இனி சண்டை கிடையாது, ஜஸ்ட் நம்ம வந்து சமாதான பேச்சுவார்த்தை மட்டும்தான், இனி அதை நோக்கி தான் போகணுன்ற மாதிரி ceasefire போட்டாங்க. ஸோ பட் சம் சோர்சஸ் என்ன சொல்லுதுன்னா, இதுக்கு israel ஒத்துக்கிட்டாங்க, பட் iran ஒத்துக்கலை. iran வந்து இதை ரிஜெக்ட் பண்ணியிருக்காங்க, ceasefire ரிஜெக்ட் பண்ணிட்டதா நிறைய பேர் சொல்கிறாங்க. நாங்கள் வந்து america வந்து war ஆரம்பிச்சிச்சு, நாங்கள் முடிச்சு வைக்கிறோம் அப்படின்ற மாதிரி iran சொன்னதாக அது ஒரு தகவல் ஓடுது. இப்போது CNN news channel இருக்குது, அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா ட்ரம்ப்புக்கு எதிராக, அதாவது ட்ரம்ப் சொன்னது எல்லாமே பொய்ன்ற மாதிரி அவங்க நியூஸ் பேப்பர் பண்ணியிருக்காங்க. இதுக்கு பதிலுக்கு ரிப்ளை ட்வீட் ட்ரம்ப்பும் போட்டிருக்காரு. ஓகேங்களா? ஸோ இது ஒரு பக்கம். இப்போது israel வந்து திரும்ப வந்து iran அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எஸ், iran அட்டாக் பண்ணாங்க, israel வந்து திரும்ப அட்டாக் ஆரம்பிச்சிட்டாங்க. எப்போது? சீஸ்ஃபயருக்கு அப்புறம். எதனால் அட்டாக் பண்ணாங்கன்னா, அன்றைக்கி முன்னாடி நாள் நைட்டு ceasefire போட்ட அன்றைக்கி நைட் வந்து israel இல் வந்து அலாம் சவுண்ட்ஸ் ஏகப்பட்டது கேட்டிருக்குது. அதாவது அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, மிசைல்ஸ் வந்திருக்குது israel ஐ நோக்கி, அதனால தான் வந்து இந்த அலார்ம்ஸ் பீப்ஸ்லாம் வந்து சிட்டி ஃபுல்லாக ஒழிச்சிருக்கு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ அதுக்கு பதிலுக்கு மறுநாளே israel வந்து அடிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. எங்கே அடிச்சிருக்காங்கன்னா, ஒரு நியூக்ளியர் சயின்டிஸ்ட் வீடு, கரெக்டாக அந்த வீட்டை டார்கெட் பண்ணி அந்த நியூக்ளியர் சயின்டிஸ்ட்டை அடித்து காலி பண்ணியிருக்காங்க. Yes, is also part of that nuclear, அந்த யூரேனியம்லேருந்து செய்கிற வேலை இருக்குது. இல்லை, ஏற்கனவே வந்து நிறையா நியூக்ளியர் சயின்டிஸ்ட்டை பார்த்து பார்த்து ஸ்பெசிஃபிக்காக அவங்கள தான் அடிக்கணும்னு சொல்லி அவங்க இருக்கிற லொக்கேஷனில் மிசைல்ஸ் டார்கெட் பண்ணி அடிச்சிருக்காங்க. அதே மாதிரி தான் இவரை அடித்து கொண்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இப்போது ட்ரம்ப் வந்து ப்ரெஸ் மீட் கொடுக்குறாரு. என்னன்னா, is not happy with both the countries. Yes, அவர் கொண்டு வந்த ceasefire வந்து ரெண்டு கண்ட்ரியுமே மீறிட்டாங்க. israel அன்னைக்கு நைட் வந்து iran வந்து அடிக்கவும், அதுக்கடுத்து பதிலுக்கு இவங்க ரிட்டைல் பண்ணி நியூக்ளியர் சயின்டிஸ்ட்டை போட்டு தரோம். ஸோ ரெண்டு பேருமே அவரோட சீஸ்ஃபயரை வந்து மீறிட்டாதான் அவர் வந்து ஒரு கதறல். ஓகேங்களா? அண்ட் ஆல்சோ என்ன, ட்ரம்ப் மேலே வைக்கப்பட்ட ஒரு இது என்னன்னு சொன்னால், ட்ரம்ப் மேலே வைக்கப்பட்ட ஒரு குற்றச்சாட்டு என்னென்னா, ட்ரம்ப் வந்து இந்த மாதிரி ஈரானோட தலைமை, அதாவது ஈரானோட கவர்மெண்ட்டே தூக்கி போட்டு வேறு கவர்மெண்ட்டை கொண்டு வரணும். இப்போது எப்படி சொல்கிறதுனா, இப்போ உள்ளூரில் இருந்துட்டு இந்த கவர்மெண்ட்டுக்கு அகைன்ஸ்டாக பீப்புள் இருப்பாங்களா, அவங்கள எல்லாத்தையுமே கல்டிவேட் பண்ணி அவங்களில் ஒரு லீடர், அதாவது ட்ரம்ப்புக்கு ஃபேவரான லீடரை ஈரானில் உருவாக்கி அவங்கள அவங்க கையில் கவர்மெண்ட்டை கொடுத்து அமெரிக்கா கண்ட்ரோலில் வச்சுக்கிற மாதிரி வந்து ஒரு குற்றச்சாட்டு வந்து இருந்தது. அதை ட்ரம்ப் வந்து ஓப்பனாகவே வந்து எனக்கு அந்த அது அப்படிலாம் உடன்பாடு இல்லை, இருக்கிறவங்களே ரூல் பண்ணிட்டோம், அது அவங்க மக்கள் முடிவு பண்ணிட்டோம் அப்படின்ற மாதிரி வந்து அதை கிளாரிஃபை பண்ணியிருக்காரு. ஓகேங்களா? ஸோ இப்போ அடுத்து israel வந்து அங்கே அட்டாக் பண்ணி முடிச்சாச்சா, இங்கே ceasefire போட்டு முடிச்சாச்சா, திரும்ப தலையை gaza பக்கம் திருப்பிட்டான். எஸ், திரும்ப gaza பக்கம் தலையை திருப்பி, palestine பக்கம் தலையை திருப்பி ஒரு 80 பேர்த்த போட்டு தள்ளிட்டான். 80 பேர்த்த israel இராணுவம் பாலஸ்தீனுக்குள்ளே போய் gaza வில் உள்ளே பூந்து அடிச்சிருக்காங்க. ஸோ அதில் வந்து அடிச்சுட்டு திரும்ப israel நோக்கி படைகள் வந்துட்டுருக்குது. அவங்க யார், இஸ்ரேலோட மிலிட்ரி ஃபோர்ஸ் வந்துட்டுருக்கப்போ இந்த டெரரிஸ்ட் குரூப் இருக்காங்களா, ஹமாஸ் அண்ட் ஹெஸ்போலா, இவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இஸ்ரேலோட அந்த கேம்ப் ஆர்மி வேன் போகிறப்போ அந்த ஆர்மி ஜீப்பில் வந்து அடியில் வந்து, அதாவது அந்த பாதையில் வந்து கண்ணி வெடி ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ that travel பண்ணுறப்போ அந்த கார் பாஸ் ஆகும், மேபி அந்த லேட்சை பிடிங்கி உங்களுக்கு தெரியும், அதில் ட்ராவல் ஆனாலே அது வந்து கண்ணி வெடி வெடிச்சிடும். ஸோ அந்த மாதிரி கண்ணி வெடி வச்சு பிளாஸ்ட் பண்ணிட்டாங்க. ஒரு 7 சோல்ஜர்ஸ், israel சோல்ஜர்ஸ் வந்து இறந்துட்டாங்க ஹமாஸால். ஓகேங்களா? ஸோ இதுதான் சோஃபார் நடந்தது. ட்ரம்ப் சொன்னது வந்து இது எல்லாத்தையுமே சொல்லியாச்சு. இது வந்து israel iran இந்த war. ட்ரம்ப் வந்து இன்னும் நிறைய பேசியிருக்காப்புல. அது எதை பற்றினா, நம்ம india பாகிஸ்தானை பற்றி. எஸ், திரும்பவும் இன்னைக்கு நேற்று 2 நாள் அவங்க டெய்லி டெய்லி மறக்காமல், ஏன் அதை நிறைய பேர் கிளாரிஃபை பண்ணிட்டாங்க. திரும்ப வந்து நான் india பாகிஸ்தான் 2 அணு ஆயுதம் இருக்க நாட்டுக்கு வந்து நான் வந்து வாரை நிப்பாட்டிட்டேன், ஸோ என்னால் தான் அந்த war நிப்பாட்டிடுச்சு அப்படின்னு. டே ஆஸ் எ இந்தியன்ஸாக என்ன ஃபீல் பண்ணோம்னா, நாங்கள் பாகிஸ்தானை கூட சமாளிச்சிருவோம்டா, ஆனால் உன்னை சமாளிக்கிறதாண்டா எங்களுக்கு பெரிய டாஸ்க்காக இருக்குது. Because seriously யாராவது இப்படி ஸ்டிக்கர் ஒட்டுவானுங்களா? சொல்கிறாரு, நாங்கள் வந்து 2 கண்ட்ரிக்கும் ட்ரேடு வந்து அறிவித்தோம், ஸோ அதனால் அவங்க வந்து வாரை நிப்பாட்டிட்டாங்க, சீஸ்ஃபயருக்கு ஒத்துக்கிட்டாங்க அப்படின்ற மாதிரி திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டு, சரிப்பா நீ தான்ப்பா விட்டுன்னு ஆளை விடுப்பான்ற மாதிரி ஏகப்பட்ட கமெண்ட்ஸ் நான் வந்து பார்க்க முடியுது. ஸோ நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க? திரும்ப இந்த பிரச்சனை சூடு பிடிக்குமா? israel iran பிரச்சனை சூடு பிடிக்குமா? திரும்ப அமெரிக்கா உள்ளே வந்து இஸ்ரேலில் தான் நோண்டுமா அப்படின்னு, சாரி ஈரானை நோண்டுமா? இல்லை இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் திரும்ப வந்து பெரிய கிளாஷ் ஆகும், வேர்ல்டு war 3க்கு இதை கொண்டு போகுமா, என்ன ஏதுங்கிற நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்ற கமெண்ட்ஸில் லீவ் பண்ணுங்கள். And also what you guys expect from மீன்றதையும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். So stay for more updates. Thank you, bye.